வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் கிருஷ்ணகுமார். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கேகே லேண்ட்ஸ் அண்ட் trichy. நம்ம trichy சுற்றியில் உள்ள எல்லா ப்ராப்பர்ட்டியும் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம சேனலில். நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் no brokerage, no commission. First time நம்ம சேனல் பார்க்குறீங்களா? அப்போ உடனே என்ன பண்ணுறீங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணுறா என்ன நடக்கும் அப்படின்னாக்க, நீங்கள் வாங்கணும், உங்கள் மூலிமா உங்கள் சொந்த பந்தங்களுக்கு இது ஒரு ரீச் ஆகணுன்றது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஸோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன டாபிக் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலில் எல்லாருக்குமே ஒரு மனசளவில் ஒரு குரிஸ் இருக்குது. நம்மள்ட்ட பணம் இருக்குது, என்ன பண்ணலாம், பணம் இருக்குது, எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், எதில் இன்வெஸ்ட் பண்ணால் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், எப்படி நம்ம பிள்ளைங்களுக்கு இது பாதுகாப்பாக இருக்குன்றது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிறோம். இந்த இதை பொறுத்த வரைக்கும் நம்ம சேனலை சேனலில் போடக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம உங்கள் சொத்துக்கள் நல்ல சொத்து வாங்க, உங்கள் சொத்துக்களை விற்க எங்களை எப்பொழுதும் நீங்கள் அணுகலாம். நம்ம ஃப்ரீ சர்வீஸை பண்ணிகிட்டு இருக்கோம். கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னாக்க கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து கன்சல்டேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம், சர்வீஸ் ஃப்ரீயாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ வந்து நம்ம இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணுறத பற்றி பேச போகிறோம். உங்களை ப்ராப்பராக கைட் பண்ண ஆள் இல்லாமல் நீங்கள் பணத்தை என்ன பண்ணுறீங்க, லிக்விட் கேஷாக வச்சுருக்கீங்க. அந்த லிக்விட் கேஷ்னால நமக்கு வந்து வரும் காலங்கள்லையோ இன்றைக்கி நாளைக்கு நம்ம எந்த பயன் கிடையாது. நம்மளுக்கு பணம் இருக்குது அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் மூணு பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அதை ரெண்டு கண்டிப்பாக பண்ணிட்டு இருக்காங்க எல்லா கஸ்டமர், எல்லா வாடிக்கையாளர்களும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, அது gold இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. gold எந்த அளவுக்கு நம்ம வருங்காலத்தை சம் தம்பதிகளை பாதுகாக்குன்றது எனக்கு சரியாக புலப்படலை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறாங்க. ஃபிக்ஸட் டெபாசிட் பொறுத்த வரைக்கும் அதுவும் கேஷாக தான் இருக்குது. பட் இந்த இன்ட்ரெஸ்ட்டை வாங்கி நம்ம என்ன பண்ணுறோம்னாக்க, அதாவது நம்ம அன்றாட வாழ்க்கை தேவைகளுக்கு செலவு பண்ணுறோம். பட் நம்ம நிரந்தரமாக ஒரு சொத்து வேணும் இந்த பிரபஞ்சத்தில் அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும்னாக்க, இந்த gold investment fixed deposit இன்வெஸ்ட்மெண்ட்டை விட லேண்டுன்றது தெரிஞ்சவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, தெரியாதவங்க புரியாதவங்க சரியாக கைட் பண்ண தெரியாதவர்கள் வாங்குறதுக்கும் யோசிக்கிறாங்க. ஸோ நம் முன்னோர்கள் செய்த தவறுகள் இதுதான். முன்னோர்கள் செய்த தவறுகள் மீன்ஸ் என்னன்னாக்க, அன்னைக்கு காலகட்டத்தில் அவங்க வருமானம் க கம்மியாக இருந்தது. இருந்தாலும் ஒரு சில பேர் இன்வெஸ்ட் பண்ணி ப்ராப்பர்ட்டி வாங்கி வச்சனால இன்னைக்கு சில பேர் சொல்லிக்குவாங்க, எனக்கு இத்தனை ஏக்கர்ஸ் land இருக்குது, இந்த காம்ப்ளெக்ஸ் இருக்குது, எனக்கு இவ்வளோ வீடு வாடகை வந்துட்டு இருக்குது சொல்றதெல்லாம் காரணம் என்ன, நம்ம முன்னோர்கள் சம்பாதித்த காலத்தில் அன்றைய காலத்தில் குறைவாக சம்பாதித்த காலத்திலேயே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வம்சம் வம்சத்துக்கு தேவையான அவங்க சந்ததிகள் தேவையான எதிர்காலத்துக்கு செஞ்சு போயிட்டாங்க. அவங்க எதிர்காலம் அருமையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இதே தப்பை நம்ம என்ன பண்ணக்கூடாது. ஸோ அவங்க அவங்க இருந்த காலத்தில், நம்ம முன்னோர் இருந்த காலத்தில் வருமானம் கம்மி கம்மி விலைவாசி கடுமையாக இருந்தது. இந்த காலத்தில் விலைவாசியும் அதிகமாக இருக்குது, வருமானமும் அதிகமாக இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு நம்ம இன்கம் வருதோ அந்த அளவுக்கு நம்ம காஸ்ட் ஆஃப் லிவிங்கும் பேரலாக நமக்கு ட்ராவல் பண்ணுது. ஸோ அப்படின்னு இருக்கும் பொழுது இன்னைக்கு trichy நோக்கி பல பேர் படையெடுத்து வர்றாங்க அப்படின்னாக்க அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. திருச்சின்றது tamilnaduடைய மையப்பகுதி. திருச்சியிலிருந்து அதிகமாக ட்ராவல் பண்ணக்கூடிய ரோடு தான் trichy மதுரை தென் மாவட்டங்கள் இணைக்கக்கூடிய ரோடு அது. ஸோ இந்த பக்கம் நம்ம வந்து டூ ஹவர்ஸ் வெஸ்ட்டு போகிறோம்னா கோயம்புத்தூர் போகிறது, லெஃப்ட் வந்து புதுக்கோட்டை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், கும்பகோணம், chennai டூ ஹவர்ஸ் போகிறோம் நம்ம. அப்போ திருச்சியில் வந்து என்ன நமக்கு வளம் இல்லை அப்படின்னா கடல் இல்லை, ஹார்பர் இல்லை. ஸோ நீர் வளம் சிறந்ததாகவும் நல்ல ஒரு அமைப்பு, சாதாரண மக்கள் குடியேறக்கூடிய சூழ்நிலை trichy நமக்கு இன்னைக்கு நமக்கு வந்து செட்டப் அமைஞ்சிருக்கு. ஸோ அப்படின்றப்ப நம்ம லேண்டை பற்றி பார்க்குறோம் அப்படின்னாக்கா, லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அப்படின்னாக்கா இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு கோல்டை விட ஃபிக்ஸட் டெபாசிட் விட பயங்கரமாக பல மடங்கு உங்கள் பணத்தை சம்பாதித்து கொடுக்கக்கூடிய பல வகைட்டி கொடுக்கக்கூடியது ஒரே விஷயம் land மட்டும்தாங்க. அப்போ இன்னைக்கு உங்கள் பையன் பொண்ணு வச்சுக்கோங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு பையனுக்கு அஞ்சு வயசு ஆகுதுங்க, பொண்ணுக்கு அஞ்சு வயசு ஆகுதுனாங்க. ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அவங்க இன்னைக்கு நீங்கள் அவங்க பேரில் ஒரு போடுற பத்து லட்ச ரூபா ஃபிக்ஸட் டெபாசிட் ஆகட்டும், பத்து லட்ச ரூபா போடுற கோல்டாக இருக்கட்டும், அது அவங்க கண்டிப்பாக வந்து அவங்க எதிர்காலத்துக்கு சாத்தியம் இல்லை. அந்த பத்து லட்ச ரூபாயை trichy மையப்பகுதியாக கொண்ட panjappur பஸ் ஸ்டாண்ட் வந்து மதுரை ரோட்டில் அதுவும் நீங்கள் லேண்டாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சு வயசு கூடிய உங்க பையனாக இருக்கட்டும், உங்கள் பொண்ணாக இருக்கட்டும், டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆஃப்டரு கண்டிப்பாக நெஞ்சு சொல்லுவாங்க, எங்கள் அப்பா அம்மா எனக்கு தேவையானதை செஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்க, எனக்கு எப்படி அப்பா அம்மா செஞ்சு வச்சுட்டு போனாலும் அதே மாதிரி என் பிள்ளைங்களை செஞ்சு வைக்கணுன்றத இது வந்து எப்படின்னா வாழையடி வாழையாக வம்சத்தை கொண்டு போகிற விஷயம் இது. ஸோ அப்படின்றப்ப நாளைக்கு பெருமையாக chennai தாம்பரத்தில் ஒரு இடம் தான் இவ்வளோ பெருசாக பெருமை பேசிக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம சந்ததிகள் பேசணும் அப்படின்னா நாளைக்கு chennai தாம்பரமாக மாறக்கூடிய Panjappur Madurai road up to Viralimalai வரைக்கும் உள்ள லே அவுட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் தான் வாங்க போகிறோம், அதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் fully gated community, world class twenty twenty plus world class amenities அமைப்பட்ட சைட் தான் பார்க்க போகிறோம் பா பார்க்க போகிறோம் வாங்க போகிறோம், இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். So gate fully gated community, entry exit ஒரு அஞ்சு கேட் இருக்குது. செவன் ஃபீட்டில் வந்து இன்டர்லாக்ல காம்பவுண்ட் போட்டிருக்கோம். தேர்ட்டி ஃபீட் ஃபார்ட்டி ஃபீட் தார் road, solar street light plus three phase E B கனெக்ஷனோட swimming pool thirty thirty thousand litre capacity உள்ள வாட்டர் டேங்க். ஒரு ஒரு வீட்டு மனைக்கும் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக குடிநீர் குழாய் கொடுத்துருக்கோம். அந்த ரோட்லேயே எந்த டெவலப்மெண்ட்ஸும் செய்து தராத ஒரு லேஅவுட்டை தான் நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம் இன்னைக்கு. ஸோ சைட் இப்போ ப்ரீ புக்கிங் போயிட்டு இருக்கு. ப்ரீ புக்கிங் வந்து அப் டு நம்ம சண்டே வரைக்கும் ஆஃபர் கொடுத்துருக்கோம். கஸ்டமர் அட்வான்ஸ் ஃபைவ் லேக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கேஷ்பேக் ஃபைவ் பர்சன்டேஜ் பத்திரப்பட்ட ஃப்ரீயாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆஃப்டர் நைன்டீன் ஆன்வர்ட்ஸ் நம்ம இதை பண்ண கிடைக்குமான சாத்தியம் இல்லை. ஏன்னா நம்ம நியர்பை லேஅவுட்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு. அவங்க எல்லாமே வந்து இதில் ரேட் அதிகம் போட போகிறாங்க, ரேட் அதிகம் போட போகிறாங்க. ஸோ நீங்கள் வாங்கும் பொழுதே அது ரேட்டை கொடுத்து வாங்க போகிறீங்க. ஸோ இப்போ நம்ம மதுரை பைபாஸில் panjappur பஸ் ஸ்டாண்டை வந்து நீங்கள் வந்து நான் Coimbatore sorry Chennai Coimbatore bus stand நினச்சிக்கோங்க, மணிகண்ட மார்க்கெட்டை கோயம்புத்தூர் நினச்சிக்கோங்க. இன்னைக்கு chennai கோயம்பேட்டில் பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் உங்களால் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தாலும் வாங்க முடியுமானா சாத்தியம் இல்லை. அது என்ன பண்ணணும், chennai யே கோயம்புத்தூரோ மெயின் சிட்டிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் அவுட்டர் போனால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ரேட்டுக்கு வாங்க முடியும். அந்த தப்பை நம்ம பண்ணிட வேண்டாம். trichy அடுத்து chennai யை உருவாகிட்டு இருக்கு. trichy tamilnadu முக்கிய மையப்பகுதியை உருவாகிட்டு இருக்கு. trichy அடுத்த நேரமாக உருவாகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு. நம்ம trichy டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு டூ த்ரீ ஃபைவ் டென் இயர்ஸும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சிக்கு வளர்ச்சிக்குள்ளே வரப்போகுது. அதை நீங்கள் எல்லாமே கண்கூட பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம panjappur மெயினாக ஆக்சுவலாக ஒன்று பார்த்தீங்க அப்படின்னாக்க நீங்கள் எல்லாருமே நியூஸில் பார்த்துருப்பீங்க.
ஃபர்ஸ்ட் நமக்கு வந்தது ப்ளஸ் வந்து panjappur terminal bus stand. Second வந்து first outer ring road bus stand, airport, international airport, trichy க்கு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயங்கள்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ப்ராஜெக்ட் வந்து அலாட் பண்ணிட்டாங்க. அதையும் ஹைலைட் பண்ணுற மாதிரி நம்ம trichy யிலேருந்து, அதுவும் விராலிமலை டோல் பிளாசாலேருந்து chennai நோக்கி ஃபோர் ஹவர்ஸ் ரீச் ஆக முடியும் அப்படின்னா வாய்ப்பு உண்டா? வாய்ப்பு இருக்குது. அந்த ப்ராஜெக்ட் கவர்மெண்ட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட நம்ம விராலிமலை டோல் பிளாசா தாம்பரம் வரைக்கும் ஃபோர் ட்ராக்காக உள்ள chennai ஹைவேஸை எயிட் ட்ராக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நாங்கள் எங்கள் லேஅவுட்டில் வாங்குற ஒரு ஒரு ஒருத்தரும் அதிர்ஷ்டசாலி கஸ்டமருங்க. கண்டிப்பாக வாங்க, வாங்குங்க, பயன்பெறுங்க. உங்கள் வம்சத்தை எதிர்காலத்துக்கு கேள்விக்குறியாக்கிறாங்க. வாங்க, நம்ம எதில் இன்வெஸ்ட் பண்ணுறதை உங்களுக்கு இன்னும் விரிவாக பேசலாம், தெளிவாக பேசலாம், உள்ள வாங்க. ஸோ வாடிக்கையாளர்களே, நான் பேசின நாலு நிமிட நான் நாலு நிமிஷத்தை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு நாலு நிமிஷத்தையும் கண்டினியூட்டியாக பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நம்ம வந்து டேரெக்டாக வந்து என்ன பண்ணுறோம், சாப்டர் டாப்பிக்கில் போயிடுறோம். இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் சொன்னோம் இல்லையா, gold, fixed deposit, land. So கோல்டுன்றப்ப ஒரு பதினாறு பவுனுடைய வேல்யூ தான் இன்னைக்கு ஒம்பது லட்சம் ரூபாங்க. அந்த ஒம்பது லட்ச ரூபா மட்டும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணால், பே பண்ணால் மட்டும் நமக்கு gold வந்துடாது. அதுக்கப்புறம் என்ன சொல்ற, வேஸ்டேஜ் சார்ஜ் எயிட்டி பர்சன்டேஜ் போடுறாங்க, மேக்கிங் சார்ஜ் எயிட்டி பர்சன்டேஜ் போடுறாங்க. டோட்டலாக உங்களோட வேல்யூ எவ்வளோனாக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து லட்சம் வந்துடுது. சரிங்களா? இது கோல்டோட இன்வெஸ்ட்மெண்ட்டு நான் பண்ணிட்டோம். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பண்ணியாச்சு. அடுத்து ஃபிக்ஸட் டெபாசிட்ல வரீங்க. ஃபிக்ஸட் டெபாசிட்ன்றப்ப டென் லேக்ஸ் நீங்கள் பேங்க்ல எந்த பேங்க்ல போனாலுமே ஆர்பிஐ பிரகாரம் அந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா six to eight percentage floating இருக்கக்கூடிய ஃபிக்ஸட் டெபாசிட் இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கீங்க. ஒன் இயருக்கு டென் லேக்ஸ் போறீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் மிடில் எடுத்துக்கோங்க, செவன் பர்சன்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தராங்கனாக்க அதோட வேல்யூ ஒன் இயருக்கு செவன்ட்டி தௌசண்ட் ருபீஸ். ஓகேங்களா? ஸோ ஃபைவ் இயர்ஸ்க்கு என்ன ஆகுதுனாக்கா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கிடைக்குது உங்களுக்கு. அதாவது மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிடைக்குது ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ். சரிங்களா? ஸோ gold வந்து என்ன பார்த்தோம்னாக்கா, இப்போ gold நான் சொன்ன பிரகாரம் பதினாறு பவுன் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா இன்னைக்கு ரேட் ஏழாயிரத்தி இருபத்தொம்பது ரூபா, இருபத்தி நாலு கேரட்டு பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுல எட்டு கிராமுடைய வேல்யூ ஒரு லட்சம் ஆகுன்னு சொல்றாங்க. எந்த சாத்தியம் தெரியாது நமக்கு. ஸோ நம்ம கோல்டை பார்த்துட்டோம், ஃபிக்ஸட் டெபாசிட்டை பார்த்துட்டோம். அடுத்து லேண்டை பார்க்க போகிறோம். லேண்டுன்றது நான் சொன்ன மாதிரி trichy சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தோ அல்லது நம்ம panjappur பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு டென் கிலோமீட்டர் இன்வெஸ்ட் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னாக்க டென் லேக்ஸ் ஒருத்தர்ல ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் பே பண்ணி நீ சொந்தமாக கிரையம் பண்ணிக்கிறீங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் வாங்கிடுறீங்க. அது நம்ம இடத்த பொறுத்து, வாங்குற இடத்த பொறுத்து வேல்யூவேஷன் ஏறுறது. ஆக்சுவலி லேண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப்ரிசியேஷன் தான், டிப்ரிசியேஷன் கிடையாது. ஸோ அப்படின்றப்ப நம்ம ரெஃபர் பண்ணுற என் கம்பெனி ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க அப்படின்னாக்க ஒன் இயர்ல per square feet two hundred rupees increase ஆகுது அப்படின்னாக்க நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஃபர்ஸ்ட் இயர்லேயே டென் லேக்ஸ் ருபீஸ்க்கு என்ன நடக்குதுன்னா உங்களுக்கு இரநூறு வச்சுனாக்கா ரெண்டு லட்சம் நாற்பதாயிரம் கிடைச்சது உங்களுக்கு. ஸோ இதை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப லோ. அப்போ நம்ம டென் லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி டென் லேக்ஸ் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறோம் அப்படின்னாக்கா இருபதாயிரம் கிடைக்குது வருஷத்துக்கு. அதே லேண்ட்ல போறீங்கன்னாக்கா ரெண்டு லட்சம் நாற்பதாயிரம் கிடைக்குது. கோல்டுல ரெண்டு லட்சம் ரெண்டு வருஷத்துக்குன்றப்ப ரொம்ப லோவாக கிடைக்கும் உங்களுக்கு. பத்து லட்சம் ஒரு பதினொரு லட்சம் போக வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம டென் லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்றோம், thousand square two square feet pay பண்ணி வாங்குறோம். ஒன் இயர்ல டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஏறுது இடத்த பொறுத்து.
சரௌண்டிங்கை பொறுத்து அந்த ஏரியா பொறுத்து இருக்குது. ஸோ ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது டூ இயர்ஸ்ல நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் நமக்கு இடத்த கிடைச்சிருதுங்க. சரிங்களா? அப்போ ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ் இப்போ நம்ம சொல்ற மாதிரி தான், இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னாக்க அடுத்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்ல அது வந்து டபுள் மடங்காக தான் போகும். டபுள் கம்மியாக சொல்றேன், minimum two times more. So ஆக்சுவலாக வந்து ஃபைவ் டைம்ஸ் மோர் போகிற மோரா போகக்கூடிய தான் நம்ம வந்து செல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்படின்றப்ப அஞ்சு வருஷத்துல வந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபா ஸ்கொயர் ஃபீட் ஏறுதுன்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ண டென் லேக்ஸ், அப்போ ஆயிரத்தி ஐநூறு square feet multiple thousand rupees போடும்பொழுது மினிமம் சொல்றேன். அப்போ உங்களுக்கு உங்களுடைய இன்கம் மட்டுமே ப்ராஃபிட் மட்டுமே என்ன இருக்குது, டுவெல் லேக்ஸ் உங்களுக்கு இன்கம் வந்துருது. ஸோ நீங்க இன்வெஸ்ட் பண்ண ten lakhs plus twelve lakhs twenty two lakhs உங்களுக்கு என்ன கிடைக்குது, ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு இந்த அமௌண்ட்
லேண்ட்ல இருக்கு, சரிங்களா?
பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன் மினிமம் தௌசண்ட் ருபீஸ், மேக்ஸிமம் நம்ம trichy மதுரை ஹைவேஸ்ல பத்து கிலோமீட்டர் வாங்குற எல்லா இடமுமே ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ்ல மூன்று மடங்கு நான்கு மடங்கு ஐந்து மடங்கு விலை ஏறக்கூடிய விலை ஏறக்கூடிய இடத்துல தான் நம்ம வாங்க போறோம். அப்படின்றப்ப இந்த டுவெண்ட்டி டூ லேக்ஸ் வந்து இந்த ஃபைவ் இயர்ஸ்ல இந்த ஃபைவ் இயர்ஸ் நீங்களே கணக்கு பண்ணி பண்ணிக்கலாம். டென் இயர்ஸ் என்ன ரேஞ்ச் இருக்கும், ஃபிஃப்டீன் இயர்ஸ் என்ன ரேஞ்ச் இருக்கும், டுவெண்ட்டி இயர்ஸ் என்ன ரேஞ்ச் இருக்கும். அதனால தான் சொல்ல வரேன் நான். நமக்கு குழந்தை இருக்காங்க அப்படின்னாக்க இப்போ ஒரு பொண்ணுக்கு அஞ்சு வயசு பையன் அஞ்சு வயசு ஆகுதுனாக்க ஸோ இந்த மாதிரி ஒரு பொண்ணு பேர்லயும் பிக்சட் டெபாசிட் நினைச்சு இடத்துல போட்டுருங்க பத்து லட்ச ரூபாயை. சரிங்களா? பத்து லட்சம் போட்டீங்கன்னா அந்த பையனும் பொண்ணுடைய வயசு இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுல இந்த இடம் பல லட்சங்கள் பல கோடிகளாக உயரக்கூடிய இடமா தான் நம்ம இன்வெஸ்ட் பண்றோம். அப்ப நீங்க கம்பேர் பண்ணும் பொழுது லேண்டா பண்றீங்க அப்படின்னாக்க, சாரி gold பண்ணும் பொழுது பதினாறு பவுன் நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒரு லெவன் லேக்ஸ் தான் இருக்கும் உங்களுக்கு. சரியா? ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ்ல ஃபிக்ஸட் டெபாசிட் போறீங்கன்னாக்கா உங்க ten lakhs plus three and half lakhs பதிமூணு லட்சம் ஐம்பதாயிரம் இருக்கும். பட் லேண்டில் மட்டும்தான் டென் லேக்ஸ் போட்டீங்க அப்படின்னாக்க ஒரு டுவெண்ட்டி டூ லேக்ஸ் வரைக்கும் மினிமமா சொல்றேன் உங்களுக்கு நான் கேரண்டி அசூரன்ஸ் சொல்றேன் நான் உங்களுக்கு. ஸோ இப்போ நீங்க ஃபைனலாக வந்து முடிவு பண்ணுங்க எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு, கோல்டா ஃபிக்ஸட் டெபாசிட்டா லேண்டா. எங்களை பொறுத்து நாங்கள் ரெஃபர் பண்றது சொல்றது எல்லாமே லேண்டு தான் பெஸ்ட். ஏன்னா trichy இன்னைக்கு tamilnadu டைய மையப்பகுதியா முக்கியமான வந்து நம்ம வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து அதிகமாக வந்து நம்ம கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்ல வந்து நம்ம land டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ராவல் இருக்கு. panjappur பஸ் ஸ்டாண்ட் வந்து டென் மினிட்ஸ் ட்ராவல் டைம் தான் இருக்குது. மீன்ஸ் கிலோமீட்டர் உங்களுக்கு eight kilometre bypass towards Madurai road, அது ஒன் ஹாஃப் கிலோமீட்டர் சைட் வந்து அமையப்பட்டுள்ளது. சரிங்களா? அப்படின்னா நமக்கு nearby airport, central bus stand, அதாவது இன்னும் சொல்ல போனா நம்ம chennai மாதிரி trichy யில உருவெடுக்கக்கூடியதான் panjappur bus stand. Panjappur bus stand நினைக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னாக்கா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் நினைச்சுக்கோங்க. அடுத்து வரக்கூடிய மணிகண்ட மார்க்கெட்டு கோயம்பேடு மார்க்கெட். இன்னைக்கு chennai கோயம்புத்தூர்ல மெயின் சிட்டி ஹார்ட் சிட்டில போயிட்டு நம்ம அந்த சென்ட்ரல்ல இருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் வெளியில போனா மட்டும்தான் தௌசண்ட் ருபீஸ் ஸ்கொயர் ஃபீட் நம்ம இடம் வாங்க முடியும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை நம்ம போயிட வேண்டாம். இன்னொரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் நம்மள trichy யில இருந்து panjappur சரௌண்டிங்ல மதுரை ரோட்ல இடம் வாங்குறது ரொம்ப அரிது, கிடைக்கும். பட் இருந்தாலும் பட்ஜெட் அதிகமா இருக்கும். ஸோ இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி எங்களுடைய சேனல் மூலியமா நீங்க சொத்து வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஆஹ் இத்தனை நிமிடங்கள் என்னோட வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.